இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் மன்னர் அரசவையில வந்து உட்கார்ந்துருந்தாரு. அரண்மனையில இருக்கக்கூடிய வாசல்ல இருந்து ராஜா இருக்கக்கூடிய இடம் வரைய ஃபுல்லா மக்கள் தான், மக்கள் கூட்டம் நிரம்பி இருந்துச்சு. இந்த நேரத்துல அந்த கூட்டத்துல இருந்து ஒரு நபர் வந்து வர்றாரு. அவர் வந்து ஒரு தங்க வியாபாரி. அவர் மன்னரை பார்த்து, மன்னர் நான் உங்க ஊர்ல பிசினஸ் பண்ண போறேன், எனக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே மன்னரும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுது அந்த தங்க வியாபாரி ஒரு பெட்டியை எடுத்து மன்னர்கிட்ட வந்து கொடுக்குறாரு. இந்த பெட்டியை பத்திரமா வச்சுக்கோங்க, நான் வர்ற வரைய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்டியை கொடுத்துட்டு, நான் வந்து ஒரு வேலை விஷயமா வந்து இன்னொரு இடத்துக்கு போறேன், நான் திரும்பி வந்தோடனே இந்த பெட்டியை என்கிட்ட கொடுங்க, அது வரையும் இது பத்திரமா இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ வந்து இந்த பெட்டி கொடுத்துட்டு போறாரு இல்லையா, இதனால வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. எந்த மாதிரி பிரச்சனை வந்து மன்னருக்கு வந்துச்சு, அது எப்படி வந்து சால்வ் பண்ணாங்க, அதுக்கு தெனாலிராமன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்க, உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகணும்.
இப்போது அந்த தங்க வியாபாரி அவசரமாக வட இந்தியாவிற்கு ஒரு பயணம் செல்ல போவதாக மன்னர்கிட்ட வந்து சொல்றாரு. என் மூதாதையர்களின் அனைத்து செல்வங்களும் இந்த பெட்டியில தான் இருக்கு, இதை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு மன்னர்கிட்ட வந்து கேட்டுக்கிறாரு. மன்னரும் சரி, நான் அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யார் எங்கே என்றதும் காவலாளிகள் வர்றாங்க. இந்த பெட்டியை என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் அவற்றிருந்து எடுத்து மன்னருக்கு பக்கத்துல வந்து கொண்டு வைக்கிறாங்க. இந்த பெட்டி இப்ப மன்னருக்கு அருகில இருக்கு. மன்னரும் சரி, உங்கள் செல்வத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான பயணம் அமையட்டும் அப்படின்னு சொன்னோடனே அவரும் அங்கிருந்து புறப்படுறாரு. இப்பொழுது இதை யார்கிட்ட கொடுத்து கருவூலத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மன்னர்கிட்ட எழுது. ராஜாவின் அரண்மனையின் சட்டத்தின்படி கருவூலம் மட்டுமே புதையலை வைக்க சரியான இடமாக இருக்கு. எனவே மன்னர் தெனாலிராமனை அழைத்து, தெனாலிராமா, இந்த பெட்டியை எடுத்துட்டு போயிட்டு கருவூலத்துல வையுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அமைச்சர்கள் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு அமைச்சர்கள் இதற்கு ஒத்துக்கல. மற்றவரின் பொருளை கருவூலத்துல வைப்பதா, இது ராஜ்யத்திற்கே களங்கத்தை ஏற்படுத்தும், இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ஐடியா கொடுக்குறாரு. அந்த பொருளை வேண்டுமானால் தெனாலிராமன் அவரது வீட்டில் பாதுகாப்பா வைத்துக் கொள்ளட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மன்னரும் இது ஒரு நல்ல யோசனையாக இருக்கே. மன்னர் தெனாலியை பார்த்து, நீங்கள் அந்த பெட்டியை உங்களுடைய வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் மன்னா அப்படிங்கிற மாதிரி தெனாலிராமன் சொன்னோடனே சில மாதங்களுக்கு பிறகு அந்த வியாபாரி மீண்டும் வந்து அரசவைக்கு வர்றாரு. இதுவரை அந்த பெட்டி அப்படிங்கிறது தெனாலிராமன் வீட்டிலேயே இருந்துச்சு. அதற்கு ரெண்டு பாதுகாவலர்கள் வாசலே நின்றாங்க. இந்த விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு. சரியா? இதற்கப்புறம் வந்து இப்ப சில மாதங்கள் கழித்து இந்த வியாபாரி திரும்ப அரசவைக்கே வந்து வர்றாரு. ஐயா, நான் பயணத்திலிருந்து திரும்பி வந்து விட்டேன், எனது பெட்டியை பெறுவதற்காக நான் மீண்டும் இங்கு வந்துள்ளேன் அப்படின்னு அந்த நபர் வந்து சொல்றாரு. உடனே மன்னர் வந்து தெனாலிராமனை அழைத்து அந்த பெட்டியை வந்து அவர்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
தெனாலிராமனும் பெட்டியை எடுப்பதற்கு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு வந்து இரும்பு பெட்டியை பாக்குறாரு. ஒரே ஆச்சரியம், இந்த பெட்டியுடைய எடை பயங்கரமா குறைஞ்சிருந்துச்சு. அவர் கொடுக்கும்பொழுது இருந்த எடையை விட பத்து மடங்கு வெயிட் அப்படிங்கிறது குறைஞ்சிருந்துச்சு. இப்போது தெனாலி புரிஞ்சுக்கிட்டாரு, அந்த வணிகர் மன்னரை ஏமாத்த வந்திருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. தெனாலி சிறிது நேரம் பெட்டியை கவனமாக பார்த்தால் பார்த்தால் அதுல வந்து பஞ்சு இருந்துச்சு. பெட்டியை கொடுக்கும் பொழுது வணிகர் வந்து வெயிட்டான ஒரு பெட்டியை கொடுத்துருப்பாரு. அவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, ஒரு பஞ்சை எடுத்து அதுல நீரை நிரப்பி அதை வந்து அந்த பெட்டிக்குள்ள வச்சு அதை வந்து இவர்கிட்ட புதையல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. இப்ப அந்த நீர் எல்லாமே ஆவியாகி போயிருச்சு. இந்த பெட்டிக்குள்ள இருப்பது வெறும் பஞ்சு மட்டும்தான். இப்ப தெனாலிராமன் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இப்போது விரைந்து வந்து அரசவைக்கு வந்து வர்றாரு. மன்னா, இந்த வியாபாரியின் மூதாதையர்கள் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவர்கள் என்னை இங்க பெட்டியை கொண்டு வர விடல. உடனே வணிகர், என் மூதாதையர்களா, புத்திசாலித்தனமாக ஏமாத்துறீங்களா? தெனாலிராமன் என் செல்வத்தை என்னிடமிருந்து கொள்ளையடிக்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மன்னர்கிட்ட புகார் கொடுக்குறாரு. மன்னர் உடனே, நாங்கள் அனைவரும் இப்போதே உங்க வீட்டுக்கு வர்றோம், நீங்கள் ஒரு பொய்யர் என்று நிரூபிக்கப்பட்டால் உங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தெனாலிராமனை பார்த்து சொல்றாரு. இப்போது மன்னர், அரண்மனை அதிகாரிகள் மற்றும் வணிகர்கள் அனைவரும் தெனாலிராமன் வீட்டுக்கு வந்து போறாங்க. பெட்டியை வந்து திற தெனாலி அப்படின்னு சொன்ன உடனே தெனாலிராமன் முழிக்கிறான். மன்னா, சாவி என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்றான். உடனே அந்த சாவியை வந்து எடுத்து அந்த வணிகர் வந்து நீட்டுறாரு. பெட்டி வந்து திறக்கப்படுது. பெட்டியில் பஞ்சு மட்டும்தான் இருக்கிறது. அனைவரும் அதிர்ந்து போறாங்க. பெட்டியில் நீர் இருந்தது உண்மைதானா என்பதை நிரூபிக்க பெட்டி துருப்பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பாக்குறாங்க. இரும்பு பெட்டி முழுவதுமே துருப்பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்த மன்னர் வணிகரை பார்த்து கோபம் அடைகிறாரு. ஏய், என்ன இது? இது பஞ்சு, துரோகி, இது உங்கள் முன்னோர்களின் செல்வமா? என்னை ஏமாத்த பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கோபம் அடைகிறாரு. இவனை உடனே சிறைபிடியுங்கள் அப்படின்னு சொன்னோடனே காவலாளர்கள் வந்து அவரை வந்து பிடிச்சுக்கிறாங்க. இப்ப வந்து அருகில நின்ற ரெண்டு அமைச்சர்களும் விளையாட்டாக சொன்னார்கள், மன்னா, ஒருவேளை பஞ்சை வைத்து விட்டு தெனாலி திருடி இருந்தால் என்ன செய்வது அப்படின்னு சொன்னோடனே மன்னரும் கோபம் அடைகிறாரு. அமைச்சர்களை பார்த்து, நீங்கள் இருவரும் ஒருவேளை இந்த வணிகரை அனுப்பி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேருமே விடவிடத்து போறாங்க. ஐயோ, நம்மளை மாட்டி விட்டுருவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அமைதியாராங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்ப மன்னர்கிட்ட, மன்னியுங்கள் மன்னா, மன்னியுங்கள், தவறாக பேசிவிட்டோம் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் அளித்து விடாதீர்கள் அப்படிங்கிற மாதிரியும் கெஞ்சுறாங்க. இப்போது தெனாலியை பார்த்து, சரி தெனாலி, இந்த பெட்டியில் பஞ்சு மட்டுமே இருக்கிறதுன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு மன்னர் வந்து கேட்ட உடனே, அதுவா மன்னா, இன்றுதான் மன்னா, எனக்கு தெரியும். சிறிது நேரத்திற்கு முன் பெட்டியை எடுக்க வந்தேன். அப்படி பெட்டியை எடுக்க வரும்பொழுது அதை தூக்கி பார்த்தேன், வெயிட்டே இல்லை, பெட்டி கனமே இல்லாதனால வந்து பெட்டி நடியில வந்து எடுத்து பார்த்தேன். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு சிறிய துளை இருந்துச்சு. அதை வழியா பார்த்தா உள்ள பஞ்சுதான் இருக்கு அப்படின்னு பார்த்த உடனே ஓடி வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இதை திறக்கிறதுக்கு சாவியும் என்கிட்ட இல்லை, வணிகர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னாலும் மன்னரும் வந்து தெனாலி நல்லவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இருக்கிற எல்லாருமே வந்து தெனாலி மேல எந்த ஒரு தப்பு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா தெனாலிட்ட சாவியும் இல்லை, அதே மாதிரி தெனாலி அதை திறந்தும் பார்க்கல. அவர் வந்து அந்த ஓட்டை வழியா தான், துருப்பிடிச்ச அந்த ஓட்டை வழியா தான் வந்து பார்த்திருக்காரு அப்படிங்கிறத இப்ப எல்லாருமே வந்து நம்புறாங்க. இப்ப வந்து தெனாலி, உங்கள் புத்திசாலித்தனத்தை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். உடனே மன்னர் தான் அணிந்திருந்த முத்து மாலையை வந்து தெனாலிக்கு பரிசாக கொடுக்கிறாரு. இப்போது வணிகரை பார்த்து, மற்றவர்களை ஏமாற்றுவது மிகவும் மோசமானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இனியாவது வந்து மற்றவர்களை ஏமாற்றாம நல்லபடியா வந்து இருங்க, உங்களுக்கு ஒரு ஆறு மாசம் சிறை தண்டனை வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மன்னர் வந்து தீர்ப்பு அளிக்கிறாரு. இப்போது இந்த வணிகரின் விஷயத்தை அருகில் உள்ள நாட்டு மன்னருக்கு சொல்ல வேண்டும். அரசு முறை பயணமாக இவங்க போகலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி போறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய உங்க சொந்தக்காரங்கிட்ட அந்த மன்னரை பத்தி கேட்கறாங்க. மன்னரை பத்தி கேட்டவுடனே அவங்க நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப ரெண்டு நாட்டுக்குமே போர் வர்ற அளவுக்கு வந்து விஷயம் வந்து சிக்கலா போயிடுச்சு. அப்படி போன உடனே வந்து தேவராயர் வந்து அந்த நாட்டை வந்து கைப்பற்றிறாரு. கைப்பற்றிட்டு இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நபரை அந்த இடத்துல மன்னராக வைக்கணும். அதற்காக வந்து இவங்க இப்ப நர்மதா நதிக்கரையை கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நதி முழுவதும் வந்து இப்ப சரியான வெள்ளம் கரை புரண்டு போய்கிட்டு இருக்கு. அப்போதான் இங்க ஒரு பெரிய துறவி வந்து ஓரத்துல அமர்ந்திருந்தாரு. இந்த துறவி தனது மனசக்தியால் காற்றில் பறக்க முடியும் என்று அருகில் இருந்த காவலர்கள் வந்து சொன்னாங்க. மன்னரும் பார்த்தாலே தெரிகிறது இவர் ஒரு பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த துறவி என்பது. நான் அவருடைய ஆசையை பெற வேண்டும், என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அருகில் இருந்தவர்கள், எங்களுக்கு தெரியவில்லை மன்னா, அருகில் சென்று பேசி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு ஒருத்தவர். உடனே வந்து பக்கத்துல போறாரு. பக்கத்துல போயிட்டு, ஐயா, நான் விஜயநகரத்தின் மன்னர் கிருஷ்ணதேவராயர், உங்கள் சக்தி எல்லையற்றது, தயவு செய்து என்னை ஆசீர்வதியுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே அந்த துறவியும் அவரை பார்த்து, ஓ மன்னரா, அங்கே மக்கள் எல்லாரும் நலமாக இருக்கிறார்களா? ஆமா அப்படின்னு சொன்ன உடனே உடனே இவரை வந்து வாழ்த்துறாரு. நீரும் உன் மக்களும் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருங்கள் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாரு. இப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா அப்படிங்கிறத அந்த துறவி வந்து இப்ப கேட்கிறாரு. நீங்க எங்கே செல்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிறாரு. அதற்கு மன்னர் விஜயநகர மன்னர் என்ன சொல்றாருன்னா, அண்டை ராஜ்யத்தை வென்று விட்டோம், அதைத்தான் பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சமீபத்திய போரில் நம் படை பேரையும் புகழையும் பெற்றுள்ளது. எதிர்த்தரப்பு நிறைய இழப்புகளை சந்தித்துள்ளது. மேலும் அவர்கள் தங்கள் உயிரையும் செல்வத்தையும் இழந்துள்ளனர். இது உங்களுக்கு மிகுந்த வேதனையை அளித்திருக்கும்.
இது கூறும்போதே உங்கள் கண்களில் அந்த வலி எனக்கு தெரிகிறது. நீங்கள் உண்மையிலேயே மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கிறீர்கள் என்று தெரிகிறது அப்படின்னு துறவியை பார்த்து வந்து மன்னர் வந்து சொல்றாரு. நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மை. எனது ராஜ்யம் இப்போது மிகவும் சிக்கலில் உள்ளது. இந்த சூழ்நிலைக்கு ஒரு தீர்வை எனக்கு கொடுங்கள் என்று இந்த துறவி வந்து கேட்கிறாரு. நாங்கள் மீண்டும் உங்கள் ராஜ்யத்தை திரு திருப்பி கொடுக்கத்தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் கூறும் நபர் தான் அங்கே மன்னராக இருப்பார் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏற்கனவே இருந்த மன்னர் துணை மன்னராக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து துறவி வந்து கேட்டுக்கிறாரு. அவர் ஆட்சியை சரியாக செய்யாததால் தான் நாங்கள் இந்த போரையே தொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அந்த நாட்டில் எங்கள் சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்கள் கொடுத்த தகவலின்படிதான் இந்த போரை நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா மன்னா, சரி இருக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அங்கிருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற உத்தரவை வந்து துறவி கொடுக்குறாரு. அப்படி கிளம்பும் பொழுது ஒரு விஷயத்த வந்து துறவி பண்றாரு. என்ன பண்றாருன்னா, ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை ஊத்தி கொடுக்குறாரு. இந்த கிண்ணத்தை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள். புனித நதி நர்மதாவில் இருந்து நீங்கள் கடக்க வேண்டும் என்றால் இது நிச்சயமாக உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருந்த எல்லாருமே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கிண்ணத்துல எண்ணெய் கொண்டு போனா நமக்கு வந்து உதவி கிடைக்குமா, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேட்ட உடனே, நீங்க இதை எடுத்துட்டு போங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி துறவி வந்து சொல்றாரு. இப்ப வந்து அந்த கிண்ணத்தை அவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க. அது இப்ப யாரு கையில கொடுக்குறாங்கன்னா தெனாலிராமன் கையிலேயே வந்து கொடுத்துடுறாங்க. அந்த பொறுப்பு அவர் தான் கரெக்டா பாப்பாருன்னு தெனாலிராமன் கையில வந்து கொடுத்துடுறாங்க. அப்படி கொடுத்த உடனே இப்ப எல்லாருமே நடந்து போயிட்டு அந்த நர்மதா நதி இருக்கு பாத்தீங்களா, கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு, அங்க போய் நிக்கிறாங்க. உடனே வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத இப்ப நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். உடனே நதி ஓடுவது நின்று நடுவில் தரை வந்து தெரியுது. உடனே அந்த வழியாக சென்று நதியை வந்து கடக்குறாங்க. மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. தெனாலி இந்த எண்ணெயை கொட்டி விடாதே, மீண்டும் நாம் திரும்பி வரும் பொழுது இந்த எண்ணெயை வைத்துத்தான் நாம் இந்த நதியை கடக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மன்னர் சொல்றாரு. தெனாலியும் சரி மன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போது அருகில் உள்ள ராஜ்யத்தில் மன்னர் வந்து அறிவிக்கப்பட்டார். அங்கு சென்ற வேலை வந்து இவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்ப வீடு திரும்ப வேண்டி இருக்கிறது. நதியையும் முன்னாடி எப்படி கடந்தாங்களோ அதே மாதிரியே வந்து கடக்குறாங்க. துறவி அதே இடத்திலே அமர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர்களை பார்த்து, இப்போது நீங்கள் கொண்டு வந்த கிண்ணத்தை அப்படியே எனக்கு அருகில் வையுங்கள், வேறு யாராவது நல்ல நபர்கள் வந்தால் அவர்கள் நதியை கடக்க இந்த எண்ணெய் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் வந்து வைக்கிறாங்க. இப்ப வந்து புதிய ஒரு கிண்ணத்தை வந்து கொடுக்குறாரு அந்த துறவி. அதை வந்து தெனாலிராமன் வாங்கிக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க. துறவி தெனாலியை பார்த்து, இனிமேல் தான் உங்கள் ராஜ்யம் செல்வ செழிப்பாக இருக்க போகிறது, எப்படி என்று மன்னர் வந்து கேட்கிறாரு. இந்த கிண்ணத்தில் நர்மதா நதி ஆற்றின் நீரை வந்து எடுத்துட்டு போங்க, அதை கொட்டாம வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. அவ்வாறு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க அரண்மனையில உள்ள பஞ்சு மீது அந்த தண்ணியை தெளிச்சிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தங்கமாக, அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு செல்வமாக மாறும். அது நிச்சயமாக உங்கள் ராஜ்யத்திற்கு உதவும். அமைச்சர்கள் அந்த கிண்ணத்தை எப்படியாவது எடுக்கணும், தெனாலிட்ட இருந்து அதை புடுங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. துறவியிடம் வந்து ஆசி பெற்று இப்ப வந்து மன்னர் வந்து கிளம்புறாரு. அவர் கூறியபடியே வந்து தங்கள் ராஜ்யத்திற்கு அருகில் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. அடுத்த நாள் ராஜ்யத்திற்கு கிளம்பும் நேரம் ஆகிவிட்டது. தெனாலி நீண்ட நேரம் ஆகியும் வந்து எந்திரிக்கவே இல்லை, தூங்கிக்கிட்டு இருக்காரு. அமைச்சர் மன்னரிடம் தெனாலி தூங்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன சொல்கிறீர்கள், இது உண்மையா? அவர் இன்னும் தூங்கிய கொண்டிருக்கிறார், வாங்கள் போய் பார்த்து விடுவோம்னு சொல்லிட்டு மன்னரும் வந்து தெனாலியா பார்க்க வந்து கிளம்புறாரு. பார்த்தீர்களா மன்னா என்றதும், நீங்கள் கூறியது உண்மைதான் அமைச்சரே என்று மன்னர் வந்து சொல்றாரு. இவன் எப்படி விஜயநகரத்திற்கு கொட்டாமல் இந்த நீரை எடுத்து செல்வான் அப்படிங்கிற மாதிரி வந்து அமைச்சர் வந்து மன்னரை பார்த்து கேட்கிறாங்க. இருந்தாலும் மன்னரை சொன்னது சொன்னதுதான், வாக்கு தவற மாட்டான் இந்த கிருஷ்ணதேவராயர் என்று வீரவசனம் வந்து பேசுகிறார் மன்னர். இதற்காக நீங்கள் என்னை அழைத்தீர்களா? அவனை எழுப்புங்கள், பிரச்சனை முடிந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு மன்னர். தெனாலி இப்பொழுது எந்திரிக்கிறாரு. மன்னர் தெனாலியை பார்த்து, நான் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறேன், இப்படி நீங்கள் பண்ணலாமா? நீங்கள் தூங்கி கொண்டிருக்கிறீர்களே அப்படிங்கிற மாதிரி மன்னர் வந்து தெனாலியை பார்த்து கேட்கிறாரு. மன்னா, நேற்று நான் குடித்த பாலில் ஏதோ கலந்து விட்டார்கள் போலிருக்கிறது, மயக்கமாக இருந்தது. நானும் எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தேன், என்னால் வந்து முழிக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மன்னரும், ஓ அப்படியா, யாரோ சதி செய்திருக்கிறார்கள், வாருங்கள் நாம் பார்த்துக்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி மன்னர் வந்து சொல்றாரு. இதற்கப்புறம் வந்து தெனாலி அந்த கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறார். இதுக்கப்புறம் மன்னர் என்ன சொல்றாருன்னா, இந்த கிண்ணத்தில் உள்ள ஒரு துளி தண்ணீர் கீழே விழுந்தால் கூட நம் ராஜ்யத்தில் பெரும் சிக்கல் ஏற்பட்டு விடும் ஐயா, இதை பத்திரமாக எடுத்து வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து மன்னர் வந்து சொல்றாரு. அதையே பார்த்துக்கிட்டு இருக்காரு மன்னர். தெனாலிராமன் நிச்சயமாக தண்ணீரை கொட்டுவார் அப்படின்னு அமைச்சர்கள் வந்து பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள வந்து பந்தயம் கட்டி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. மற்றொருவர் அவர் அவ்வாறு செய்யாவிட்டாலும் நான் அவரை அதை செய்ய வைப்பேன் அப்படின்னு ஒருத்தவர் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போது ராஜ்யத்திற்கு புறப்பட ராஜா அவரது தேர்ல வந்து ஏறி உட்கார்றாரு. ஆஹ் கிண்ணம் அப்படிங்கிறது மன்னர்கிட்ட இல்ல, தெனாலிராமன்ட்ட தான் இருக்கு. முன்னாடி போற தேர்ல மன்னர் போய்கிட்டு இருக்காரு, பின்னாடி போற தேர்ல வந்து தெனாலிராமன் வந்துகிட்டு இருக்கான். அந்த தேர்ல ரெண்டாவது வரக்கூடிய தேர்ல தான் வந்து அந்த கிண்ணம் அப்படிங்கிறது இருக்கு. மன்னர் தண்ணீர் கிண்ணத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. இவர்கள் கற்கள் நிறைந்த பாதையில சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால வந்து பயந்து பயந்து போய்கிட்டு இருக்காங்க. அது கொட்டாம போகணும், மெதுவா போய்கிட்டு இருக்காங்க. அதனால தண்ணீர் வந்து வெளியேறிவிடும் என்று மெதுவா போங்க மெதுவா போங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை எதையுமே கவலைப்படாம வந்து தெனாலிராமன் வந்து புரட்டை விட்டு கொண்டு தூங்கி கொண்டிருந்தாரு. அவர் அரண்மனையை அடைந்தவுடன் தெனாலிராமன் கிண்ணத்தை இப்போது கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு மன்னர் கட்டளையிடுறாரு. தெனாலி இன்னும் வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகுது, தெனாலி வரவே இல்லை. மன்னருக்கு கோபம் வந்துருது. உடனே அந்த தேரை நோக்கி புறப்படுறாரு. தேர்ல போய் பார்த்தா தெனாலிராமன் அந்த இடத்துல வந்து நல்லா கொரட்டை விட்டுக்கிட்டு வந்து அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. அவர் மிகவும் வந்து இப்ப கோபம் அடைகிறாரு. தெனாலிராமா அப்படின்னு கூப்பிடுறாரு, எந்திரிக்கல. அதுக்கப்புறம் வந்து தட்டுறாரு. தட்டின உடனே தெனாலிராமன் எந்திரிக்கிறாரு. நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பு என்ன ஆனது? கிண்ணம் எங்கே? நீங்கள் ராஜ்யத்தின் எதிர்காலத்தை இப்படி அழித்து விட்டீர்களே அப்படின்னு சொல்லிட்டு கோபம் அடைகிறாரு மன்னர். இப்ப தெனாலிராமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேரில் ஒரு கிண்ணத்தை தண்ணீர் சிந்தாமல் கொண்டு வருவது மிகவும் கடினம், அது எனக்கு தெரியும். அதனால்தான் கிண்ணத்தில் உள்ள நீர் சிந்தாமல் இருக்க தோல் பையை வைத்து நான் இறுக்கமாக கயிறை வைத்து கட்டிவிட்டேன் மன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதனால்தான் தண்ணீர் சிறிதளவு கூட சிந்தவில்லை, அது பாதுகாப்பாக நம் நகரத்தை வந்து சேர்ந்தது. நீங்கள் அதை எனக்கு கொடுத்தது அப்படியே உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு தெனாலிராமன் புத்திசாலித்தனமாக வந்து மன்னர்கிட்ட பதிலளிக்கிறாரு. அதுக்கு பாராட்டும் இப்போ வாங்குறாரு. இப்போது துறவி கூறியது போல வந்து கிண்ணத்தில் உள்ள நீரை பஞ்சில போயிட்டு தெளிக்கிறாங்க. பஞ்சம் வந்து புதையலாக மாறுது. இப்போது நாடு செல்வ செழிப்பாக இருக்கிறது, மக்களும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இதுதான் வந்து நான் வந்து எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை. கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயம் நல்ல விஷயமாக நம்ம செய்யறோம் அப்படின்னா நமக்கு நல்ல விஷயமே நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நல்லதையே செய்யுங்கள், நல்லது நடக்கும். நன்றி.